எல்லும் வணக்கம் நான் தான் பாப் தமிழா நேற்று இன்றைக்கி வந்து எங்கே வந்து நீங்கள் காணோம் உங்களை காணோம் அரிய சேஃப் அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் அனுப்புகிறீங்க எம் சேஃப் அப்புறம் என் பொட்டச்சிட்டு நீங்கள் கோயம்புத்தூரில் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்தீங்க நைட்டு ஏன் கிளம்பி போயிட்டீங்க உங்களை எதாவது ப்ரெஷராக எந்த ப்ரெஷரும் கிடையாது நான் வந்து வந்து எல்லோரும் வந்து நீங்கள் பயப்பட்டுட்டீங்களான்னு கேட்டாங்க நான் பயப்பட்டுட்டு அங்கிருந்து போல நான் ரொம்ப புண்பட்டு அங்கேருந்து போயிட்டேன் இதுதான் உண்மை என்ன விஷயம்னா இந்த ஜல்லிக்கட்டு எப்படி ஆரம்பிச்சுது இந்த ஓ போராட்டம் எப்படி ஆரம்பிச்சுன்னா மிருகநல ஆர்வலர்கள் கேஸ் போடுறப்ப அதை எதிர்த்து ஐயா ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து அப்படியே சண்டை போட்டே வராரு அவங்க கூட ரெண்டாயிரத்தி எட்டு பன்னெண்டு சிவசேனா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் இந்த மாதிரி நிறைய பேர் இதில் இருக்காங்க இவங்கெல்லாம் இதுக்காக போராடிக்கிட்டே வரப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இவங்களை நான் சந்திக்கிறேன் இந்த விஷயமா பேசி இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் பிலீவ் பண்ணுறது ஒன்னே ஒன்று தான் டூ தௌசண்ட் டுவெலில் இறைவா ஃபோர்டினில் வாடி பிள்ள வாடி அதே மாதிரி சிக்ஸ்டீனில் வந்து இந்த விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சமுதாயத்தில் நடக்கும் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக குரல் கொடுப்பதை தொடர்ந்து செய்து வந்து தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்தே இருக்கோம் அதன்படி டக்கரு டக்கரு அப்படின்னு ஜல்லிக்கட்டை ஃபோக்கஸ் பண்ணி ஃபார்மர்ஸோட இருந்து ஒரு வீடியோ போடுறோம் அதுதான் டக்குரு டக்கு அதாவது என் தலைவன் பாரதியைப் போல கவிதைகள் மூலம் இசையை கலந்து அது மூலமாக என் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை சமூக அக்கறை கொண்டு பாடல்கள் ஏற்றுவது இதுதான் என்னுடைய நோக்கம் அப்படி வந்த பாட்டு டக்குரு டக்குரு இதை தொடர்ந்து டிசம்பர் மாதம் இந்த மாதிரி இப்படியே போயிட்டே இருக்குது ஜல்லிக்கட்டு நடக்குமா நடக்காதா ஜனவரியில் வந்து நாலாந்தேதி தேதி மெரினா ப்ரொட்டஸ்ட் நடந்ததுக்கப்புறமா திரைப்பட நடிகர்கள் நிறைய பேர் வந்து அதுக்கு அதுக்கு முன்னாள் நாள் வரைக்கும் வர நிறைய பேர் திடீர்னு வந்து அவங்க அவங்களுக்கு தமிழங்கிற உணர்வு இருக்கிறனால தான் பேசுகிறாங்க யாரையும் தப்பு சொல்லலை எல்லாரும் இதை வந்து தமிழன் அப் தமிழனோட பிரச்சனை அப்படின்னு போகிறப்ப நான் என்ன பண்ணுறேன்னா பிஆர்ஐயாவும் சேனாதிபதியும் தான் ரியல் ஹீரோஸ் அவர்கள் பின்னாடி போனோம் எல்லாரும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் பாப்புலரைஸ் பண்ண ஆரம்பித்தது அந்த இருந்து நான் அது ஏன் பாப்புலரைஸ் பண்ணேன்னா மக்கள் வந்து கடைசியில் ஒரு ஒப்பீனியன் லீடரை தேடுவாங்க அப்படிப்பட்ட ஒப்பீனியன் லீடரை திடீர்னு யாரோ ஒரு நடிகர்கிட்ட இது என்ன பிரச்சனைன்னு கேட்குறப்ப அவருக்கு ஜல்லிக்கட்டுக்கான பிரச்சனை சொல்லாமல் நிறைய விஷயங்கள் என்ன வேணால் நடந்திடலான்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் ஃபோக்கஸ் பண்ணி அதுலேருந்து உங்களுக்கு நிறைய நேஷனல் மீடியா எல்லா இடத்துலையும் உங்களோட கருத்துக்களை நீங்கள் பார்த்தீங்க ஸோ இதுதான் என்னுடைய எங்களுடைய விஷயம் ரெண்டாயிரத்தி பதினாறில் அலங்காநல்லூரில் அந்த ஒரு சைலண்ட் ரேலி நடக்குது அதை தொடர்ந்து தொடர் போராட்டமாக இது மாறிக்கொண்டிருக்கிறது முதல் ரெண்டு நாள் வந்து நான் அலங்காநல்லூரில் இருந்தேன் அடுத்த நாள் வந்து சென்னை மெரினா போனேன் அடுத்த நாள் கோயம்புத்தூர் போய் உட்காந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அங்கேயே உட்காந்துருந்தேன் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா வந்து இந்த போராட்டம் அமைதி வழியாக நடக்க வேண்டும் மரப்போராட்டமாக இருக்க வேண்டும் ஜல்லிக்கட்டு வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வலியுறுத்தி இப்படி போயிட்டு இருந்துச்சு காலையில காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சு பட் அங்கே நடந்த சில விஷயங்கள் வந்து எனக்கு பயங்கர ஒரு மாதிரி பயங்கரமாக ஹர்ட் ஆயிடுச்சு அதாவது ஜல்லிக்கட்டுக்கான போராட்டம்ங்கிறத மாதிரி அங்கே நடந்த ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறேன் மைக்கில் நான் தான் வந்து காலையிலேருந்து நான் தான் பேசிகிட்டு இருக்கேன் எல்லாரும் அங்கே தெளிவாக இருக்காங்க ஏன்னா அவ்வளோ மாணவர்கள் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் எல்லாரும் உட்காந்துருக்காங்க எல்லாரும் தெளிவாக இருக்காங்க ஜல்லிக்கட்டுக்கு வேண்டும் தீர்வு நான் அந்த வீடியோ கூட எடுத்து போஸ்ட் பண்ணுறேன் அதுதான் எங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிறாங்க நிறைய பேர் வேற வேறு கருத்துக்களை பேசுகிறாங்க அப்போ திடீர்னு ஒரு பத்து பசங்க என்ன வந்துட்டு அண்ணா நீங்கள் இங்கே போராடாதீங்க அங்கே வந்து போராடுங்க இல்லைப்பா எங்கே எங்க உட்காந்தா என்னப்பா இல்லை அங்க எங்க மைக்க இருக்கு வந்து பேசுங்க அங்கே என்ன மேட்டருன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அங்கே சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு என்னென்னா தேசிய கொடியை வந்து சுத்தி அதை கீழே போடுறது தேசிய தேசிய கொடியை மிதிக்கிறது இந்தியாவே எங்களை வஞ்சித்து விட்டா இப்படி பேசுறது என்ன சொன்னாலும் நான் வந்து நான் ஒரு இந்தியனுங்கிறதுலேருந்து ஒரு மாற்றுக்கருத்தே இல்லை இந்த மாதிரி தேசிய விரோத செயலுக்கெல்லாம் நான் வந்து துணை போக மாட்டேன் அதை அவங்க கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன் உடனே மைக்கை பிடிச்சிட்டு போய் ஹிப்ஹாப் தமிழா நீ உண்மையான தமிழனாக இருந்தால் வந்து இங்கே வந்து போராடு எனக்கு வந்து ஒரு மாதிரி பயங்கரமா பயங்கர புண்பட்டுட்டேன் என்ன நடக்குது இந்த புரட்டஸ்குள்ள அப்படின்னு இன்னொரு ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒருத்தர் வந்து மைக்ல கோரிக்கை சொல்றாரு என்னன்னா வந்துட்டு மத்திய அரசு இந்துக்களுக்கு மட்டும்தான் இது பண்ணுது நாங்க முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் வந்து என்ன இது இந்து முஸ்லீம் பிரச்சனையே கிடையாது இது ஜல்லிக்கட்டுக்காக ஒரு பிரச்சனை நடக்குது தமிழர் அடையாளத்துக்காக ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கப்ப இவர் இப்படி சொல்றாரு இன்னொரு ஒரு கேங் வந்து அஹ் முஸ்லிம்ஸ் தான் ஃபுட்டு தராங்க அவங்கள விடாதீங்க எனக்கு ஒண்ணுமே புரியல அப்புறம் சில பேர் வந்து நாங்கதான் ஃபுட்டு தருவோம் அப்படிங்கிறாங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல நான் அங்கிருந்து பார்த்தேன் ஒரு ப ஒரு பத்து மணி இருக்கும் கூட உட்காந்துட்டு இருந்தேன் என் கூட காலையில இருந்து உட்காந்துட்டு இருந்த பசங்க என் கூடவே இருந்தவர் அண்ணன் நீளுக்காக இருக்கணும்னேன்னு சொன்னாங்க அண்ணன் தயவு செஞ்சு கிளம்பிடுங்கண்ணே அவங்க வேற மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க எந்த அளவுக்கு எல்லாம் என் போட்டோவை போட்டு இந்த பக்கம் பீட்டா போட்டோவை போட்டு ஃபுல்லா கெட்ட வார்த்தைகள் எழுதி இவ்வளவு பர்சனலா நான் வந்து ஒரு வருஷமா இந்த இந்த பிரச்சனையில் இருந்து பாதிக்கப்பட்டிருக்கேன் பீட்டா எனக்கு எதிராக தனிப்பட்ட முறையில குரல் கொடுத்தாங்க ஒரு தடவை கூட நான் பீட்டாவை வெளிப்படையா திக்னதே கிடையாது அவங்க என்னைய தனிப்பட்ட முறையில தாக்குனாலும் நான் அவங்களை திருப்பி தாக்குனதே கிடையாது பீட்டா சொல்லும் கருத்துக்களை தாக்கியிருக்கேனே தவிர பீட்டாவை தாக்குனது கிடையாது இது ஃபுல்லா கெட்ட வார்த்தைகளை போட்டு பீட்டாவை பத்தி ஆஹ் எதோ எழுதுறதும் அப்புறம் கெட்ட வார்த்தைகள் அதாவது எங்க ஏன்னா அங்க ரோடு அவ்வளவு பேர் இருக்காங்க திடீர்னு யார் அந்த ஆட்கள்லே தெரியல திடீர்னு கருப்பு சட்டை போட்டு ஒரு இருபது பேர் உள்ள வராங்க வந்து ஃபுல் கெட்ட வார்த்தையில மோடி மோடினு எதோ பேசுறாங்க எனக்கு வந்து யார் இவனே இவ்வளவு நேரம் நல்லா போயிட்டு இருந்துச்சு கூட்டம் திடீர்னு ஒரு கேங் வருது இங்க இருந்து ஒரு கேங் வருது ஆஹ் யாரு வேணா இன்னொரு ஒரு கேங் தனியா வந்துட்டு தனித்தமிழ்நாடு ஒரு ஒன்று வரைஞ்சிட்டு நம்ம என்னத்துக்காக போராடிட்டு இருக்கோம் இவங்கெல்லாம் என்னமோ நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு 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 இதுல வந்துட்டு ரொம்ப புண்பட்டுட்டேன் அதனால தான் அந்த இதுல இருந்து கிளம்பி வந்தேன் சென்னையில இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து மதுரை போனோம் அப்படின்னா நடுவில் வந்து பிஆர்ஐயா போன் பண்ணி நம்மளுக்கு நிரந்தர தீர்வு வந்துடும் நம்ம வெற்றி பெற போறோம் அப்படின்னாரு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன் அதுக்கப்புறம் பார்த்தா நடந்த விஷயங்களே எல்லா இடங்களையும் நடந்துட்டு இருக்கிற விஷயமே வேற ஒரு ஒரு கூட்டம்லாம் அங்க ஒரு பத்து மணிக்கு வச்சுட்டு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கொள்கையை சொல்லிட்டு இருக்காங்க ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு கூட்டத்துல பெப்சி என்ன பெப்சி கோக்கை பேன் பண்ணட்டி நான் செத்துடுவேன் அப்படிங்கிறான் ஒருத்தன் பெப்சி கோக்கை பேன் பண்ணா இது இந்தியா ஃபுல்லா பேன் பண்ணும் சரி ஓகே பெப்சி கோக்க வேணான்னா நீ குடிக்காத யாரையும் வாங்க சொல்லாத கடைக்காரங்களும் வாங்காம இருந்தா பெப்சி கொள்கை ஏன்னா மூணு நாளில் எழுபது பர்சன்ட் சரின்னு எதோ சொல்றாங்க இந்த மாதிரி கூட யோசிக்கலாம் ஸ்மார்ட்டா அதை விட்டு நான் வந்து செத்துடுவேன் பெப்சி கோக்கு நம்மள அழிக்கிறாங்க ஏன் வந்து என்னத்துக்காக போராடுறோன்னு தெரியாம கொள்கையே இல்லாமல் ஏன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தெளிவாக போயிட்டுருந்துச்சு திடீர்னு இந்த கூட்டம் யாரு எங்கேருந்து வந்தாங்க என்ன நடத்திட்டு இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல நான் அங்கே இருந்த என் கூட அவ்வளோ நேரம் காலையிலேருந்து உட்காந்து இந்த பசங்க அண்ணன் நீங்கள் கிளம்புங்கண்ணே நீங்கள் வர்து வர்த்தில்லைனா இது வேற மாதிரி ஆயிடுச்சுனே அப்படின்னு சொல்லி நாங்களும் கிளம்ப போகிறோங்கிறாங்க எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பத்து வருஷ காலமாக இந்த ஆட்கள் கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டு இருந்த இந்த விஷயத்த வந்து மாணவர்கள் சரியாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க அதுக்கு சார்பாக பெற்றோர்களும் ஆசிரியர்களும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க நிறைய ஸ்டாஃப் ஸ்டூடெண்ட்ஸோடலாம் வராங்க இவ்வளவு நடந்துட்டு இருக்கு அப்ப அங்கங்க ஒரு கூட்டம் உழைக்கிது திடீர்னு ஒரு சின்ன ஆணையில ஒரு மைக் செட் போட்டு ஒரு ஒரு ஆள் வராரு கத்திகிட்டே வராரு இது வந்து பயங்கர ஜல்லிக்கட்டுக்காக உட்காந்துருக்க கூட்டம் கெட்ட வார்த்தை தேசிய கொடியை வந்து எரிக்க போறேன் எரிக்க போறன்ட்டு என்ன என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன் இது வந்து ஜல்லிக்கட்டுக்காக போராடுறவங்க அந்த விசி பார்க் உள்ள உக்காந்துட்டு இருந்தாங்க அதுக்கு சம்மந்தமே இல்லாதவங்க அதுக்கு வெளியில ஆன்டி சோசியலா எதுதோ பண்ணிட்டு இருக்காங்க இந்த இத்தனை விஷயமும் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து எல்லாரையும் சேஃபாக நடத்து நடத்திட்டு இருக்காங்க அந்த இடத்துல தான் எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு என்ன ஒரு நல்ல விழிப்புணர்வுக்காக பண்ண விஷயம் வந்து இன்னைக்கு திசை இல்லாமல் எங்கேயோ போயிட்டு இருக்கே அப்படின்னு எனக்கு மெரினா நான் போகல இது வரைக்கும் ஏன்னா அங்கே ஒரு பத்து லட்சம் பேர் ஏதோ இருக்காங்க ஏழு லட்சம் பேர் ஏதோ இருக்காங்கங்கிறாங்க ஒரு இருபது இடத்துல மைக்கு எல்இடி ஸ்க்ரீனு பாட்டு டான்ஸ் அப்படி இருக்குனாங்க நான் இன்னும் போகல ஏன்னா அதனால் போகாதனால நான் பற்றி பர்சனலாக சொல்லக்கூடாது சென்னை வந்து சேர்ந்த உடனே இந்த வீடியோவை போடணும் அப்படின்னு வந்து எனக்கு வந்து என்ன பயங்கரமா ஹர்ட் ஆயிட்டேன் எல்லாரும் தமிழ் தமிழனோட இது தமிழனோட அது தமிழனுக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை பட் இது வந்து ஜல்லிக்கட்டு நோக்கி தான் ஆரம்பிச்ச மாதிரி எனக்கு தோணனாலதான் நான் இதுல ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்றேன் பட் இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு தமிழன் பிரச்சனையை கண்டிப்பா அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயம் தான் பட் அது எத்தனை அட் த காஸ்ட் ஆஃப் வாட்டுங்கறதான் என் விஷயம் எத்தனை மாணவர்கள் உள்ள இருக்காங்க அவங்க ஜல்லிக்கட்டுக்காக நினைச்சு அவங்க அப்பா அம்மா எல்லாம் கூப்பிட்டு வந்து எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க அங்க ஒருத்தர் வந்து வேற ஒரு கொள்கையோட வந்து அந்த ஒரு பரப்புரை செய்யறாரு பிட் நோட்டீஸ் தராங்க இது மாதிரி இவரு இந்த மாதிரி ஹிந்துத்வா ஏதோ போட்டு பிட் நோட்டீஸ் தராங்க பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு என்ன இது இதெல்லாம் அப்படின்னு அது மாதிரி இந்த மாதிரி மோடியை வந்து நம்ம இது பண்ணணும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் படத்தை போட்டு ஒரு எக்ஸ்மார்க் போட்டு அதில் மாதிரி இந்துத்துவா கொள்கையுடைய மோடியை அழிக்க வேண்டும் எனக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு நான் யாரையும் சப்போர்ட் பண்ணல யாரையும் திட்டவும் இல்லை பட் வந்து இதுதான் சரியான இடமா ஏன்னா மாணவர்கள் அத்தனை பேர் உக்காந்துட்டு இருக்கிற இடத்துல ஒரு நல்ல விதையை விதச்சோம் ஜல்லிக்கட்டுக்காக நம்ம நாட்டு மாடுகளை காப்பாத்தணும்னு அந்த விதை விதைச்சி காடு வளர்ந்துருக்கிற இடத்துல இந்த மாதிரி விஷ விதைகளை விதைக்கிறது வந்து எனக்கு சுத்தமாக அதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை அதனால தான் அப்படியே கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனேன் சுத்தமாக இது வந்து வேணாம் இதுக்குள்ள இது இது வரைக்கும் நல்லா இருந்துச்சு இதுக்கப்புறம் இது வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு அப்படின்னு சரி இதுக்கு என்ன தீர்வுனா பிஆர் ஐயா காரத்திக சிவசனாதிபதி இந்த ராஜேஷ் இவங்கெல்லாம் வந்து டெல்லியில் போய் கவர்மெண்ட் கூட மூவ் பண்ணி ஏதோ பண்ணி நானே நானே இவங்க மூலமாக தான் தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா மார்க்கண்டே கஜூவரோட போஸ்ட் பார்த்தேன் ரரி சொல்யூஷன் கேட்டா இல்ல இது வந்து பைனலா பில் பாஸ் பண்ணா இது பெர்மனென்ட் ஆயிடும் அப்படின்னு ஒரு போட்டிருந்தாரு அங்க இருந்தா நானே தெரிஞ்சுக்கிறேன் ஸோ வந்துட்டு இவங்க இவங்க வந்து இன்னைக்கு வந்து ஈவினிங் ப்ரெஸ் மீட் வச்சிருக்காங்க என்னையும் கூப்பிட்டாங்க நீயும் வாப்பா தம்பி நீ வந்து உட்காரு நீயும் உன்னோட இது கூட நீ அட்ரெஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இருந்தாங்க ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல இருந்து நீ எங்க கூட இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த நாலு பேருக்கு தான் அழைப்பு பிஆர்ஐயா சிவசேனா பிள்ளைங்க ராஜேஷ் ராஜேஷ் என்ன நானே நாலு பேருக்கு அழைப்பு இன்னும் அவங்களே வந்து இந்த ஆர்டினன்ஸ் வச்சு இதுல என்ன நடக்கும் இதுக்கு அடுத்து என்ன கொண்டு போலாம் இது என்ன இது நிரந்தர தீர்வா இது டெம்பரரியான சொல்யூஷனா அவங்களே என்ன முடிவு பண்ணல அவங்களே நேரத்துல இருந்து இதை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு மாதிரி ஸ்டேட்டஸ் போட்டு வந்துட்டு இருக்காங்க அதை பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல சம்பந்தமான கொள்கைகள் உள்ள கொண்டு வந்து பயங்கர நேஷனலா போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அந்த மாதிரி பண்ணணும்னா அந்த அமைப்புகள் தனியா போய் பண்ணலாம் இத்தனை மாணவர்கள் பெற்றோர்களோட லைஃப் அவ்வளவு பேர் பேரை உள்ள வச்சுக்கிட்டு விதைகளை வெளிப்பது கண்டிப்பாக அதுக்கு நான் உடம்பு போக மாட்டேன் என்னோட என்னோடய ஃபோட்டோ வச்சு பண்ணுறது சுத்தமாக எனக்கு பிடிக்கலாது என் ஃபோட்டோ வச்சுட்டு வார்த்தைகள் எழுதுவது வந்து எனக்கு பிடிக்கல ஏன்னா நான் அப்படிப்பட்ட ஒரு ஆள் கிடையாது என்னதான் இருந்தாலும் இது வரைக்கும் நான் என்ன சொல்லிகிட்டு இருக்கேன்னா யாரையும் திட்டக்கூடாது ஏன்னா அதுதானே எனக்கு ஒரு ஒரு சிவிலைஸ்டு ஒரு விஷயமா ஒரு பார்லிமெண்ட்ரியாக பேசணும் இல்லையா அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸை ஏன் நம்ம யூஸ் பண்ணும் இந்த போராட்டம் வேறு எங்கேயோ இருக்கோங்கிற ஒரு பயத்தில் தான் வந்து நான் இதை பற்றி இருந்து இது வந்து சுத்தமாக வெளில வந்துட்டேன் நல்ல தீர்வு வேணும் நானும் இருக்கேன் ஜல்லிக்கட்டு நடக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைனா இதுல நான் மாடு வச்சிருக்கேன் நான் பர்சனலா பாதிக்கப்பட்டிருக்கேன் பட் இந்த மாதிரி இத்தனை மாணவர்களோட உணர்வோட யாரும் இயக்கங்கள் அதுவும் சில விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பேடாக இருந்துச்சு ஆஹ் நடக்குது உள்ளுக்குள்ள பல பாலிடிக்ஸ் நடக்குது அதுவும் அந்த மா அதை வந்து அந்த மாணவர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்கள் அதுக்கு உண்டாகிறனா வந்து காமன் மேன் காமன் யங்ஸ்டர்ஸ் ஐடி க்ரௌட்ல இருக்கவங்க இவங்களுக்குள்ள இதெல்லாம் வரைக்கிறாங்கிறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு தேவையில்லாமல் திசை திருப்பி இன்னும் அதை பற்ற வைக்கிறாங்க இதுக்கு என்ன தீர்வுங்கிறது வந்து நீங்கள் அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு போனால் தான் எனக்கே தெரியும் கார்த்தினனும் பிஆர்ஐயும் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அப்பதான் அப்போ தான் எனக்கே தெரியும் நான் அவங்க ஏதோ சொல்லி இப்போ அவங்களோட ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தா நானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் இப்படி இருக்கிற ஒரு விஷயத்தில் இந்த போராட்டத்துக்கு வேறு ஒரு கலர் அடித்து கொண்டு போகிறது வந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அதனால தான் நான் வழங்கிட்டேன் ஏன்னா வந்து என்னதான் பார்த்தாலும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்லாமல் இந்த கூடி இருக்க முடியுமா மொதல் முதல்ல அலங்காநூறுகளில் சைலண்ட் ரேலி போகணுன்னு சொன்னப்போ ப்ரொட்டக்ஷன் கொடுத்ததே போலீஸ் தான் ஆத்தரைஸ் பண்ணதே கவர்மெண்ட் தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கப்ப வந்துட்டு வேற ஏதோ விஷயம் இதுக்காக நான் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணல போலீஸை சப்போர்ட் பண்ணல எந்த கட்சியை சப்போர்ட் பண்ணல நான் உண்மையிலே ஒரு தமிழனா சொல்றேன் என்ன பிரச்சனை போராடுறோங்கிறது மறந்துட்டு என்னென்னமோ பேசுறோம் எதோ தீவிரவாதமாக எதோ பேசுறோம் மதவாதமா பேசுறோம் அவனை கொள்ளணும் இவனை கொள்ளணும்னு பேசுகிறோம் அப்படி இந்த அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் வந்து எனக்கு சரியா படலை அதனால தான் நான் விலகிட்டேன் ஸோ வந்துட்டு யாரும் இது வந்து எனக்கு திட்டுறதுன்னா திட்டலாம் பட் வந்து எனக்கு ரொம்ப இதான் பயப்பட்டியா அப்படின்னு கேக்கிறாங்க பயப்படல புண்பட்டுட்டேன் அதனால தான் வந்து நான் வேணாம் அது அப்படிங்கிற மாதிரி அந்த நிலைமைக்கு தழுத்தாங்க அதுவும் என் ஃபோட்டோ வச்சு எதோ எழுதுறாங்க அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அதனால தான் வந்து சரி பா அப்படின்னு சொல்லி ஒதுங்க உட்காந்து நல்லது நடக்கும் நானும் வேண்டிட்டு இருக்கேன் இன்னைக்கு பிரெஸ்மேட்டுக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா நானும் அதே டைம்ல ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஊர்லேருந்து வந்துட்டு இருக்காங்களா கூப்பிட்டாங்கன்னா நானும் போகிறதுக்கு ரெடியாக நானும் இப்போ சென்னை வந்து நானும் அமைதியாக உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஸோ இதுதான் நடந்துகிட்டு இருக்கு ஸோ வந்துட்டு எதோ பொருளையை கலப்புறீங்க நேற்று ஒருத்தன் வாட்ஸ்ஆப்ல வந்து உங்களை வந்து போலீஸ் கூட்டு போய் தனியாக ஒரு நாள் வச்சிருக்காங்களான்ட்டு கேட்குறீங்க பயங்கர ஒரு மாதிரி ஏன்னா என்னை கேளு தப்பு இல்லை இது நெட்ல பரப்ப ஆரம்பிக்கிறீங்க இங்க ஃபேமிலி எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க எல்லாரும் பார்ப்பாங்க என்னாச்சு என்னாச்சுன்னு எனக்கு அவ்வளோ கால் வருது ஒன்னா அவ்வளோமா ஏமா என்னான்னு கேட்குறேன் இல்லை இப்படிலாம் பேசிக்கிறாங்க எனக்கு ஃபோன்லாம் வருதுன்னு தயவு செஞ்சு வதந்தியை பரப்பி பரப்பி இந்த பிரச்சனையை வேற ஏதோ பக்கம் கொண்டு போவாதீங்க இதுதான் என்னோட அன்பான வேண்டுகோள் இதுக்கு நல்ல தீர்வு வந்து போராட்டம் வெற்றியில முடிஞ்சாதான் இத்தனை இளைஞர்களுக்கு இத்தனை மாணவர்கள் கூடுனதுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் அதனாலதான் இந்த விஷயத்த நான் சொல்றேன் அதனால இந்த பிரச்சனைக்குள்ள வேற பிரச்சனையை உள்ள புகுத்தி சம்மந்த இல்லாத பிரச்சனையை கொண்டு வந்து அதுல இருந்து இது இன்னும் இந்த போராட்டம் எங்கெங்கோ எடுத்துட்டு போய் இது என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல அதனாலதான் நான் வழங்கிட்டேன் ஸோ வந்துட்டு நீங்க தப்பா நினைச்சேன் என்ன திட்டுறதுன்னா திட்டலாம் ஆனா நான் இந்த பாட்டை பண்ணி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினது மக்களுக்கு அறிவுபூர்வமான ஒரு விஷயத்த தெரிவிக்கணும் நல்ல ஒரு விதமான போராட்டமா இருக்கணும் அப்படின்னு தான் போராட கூடுனது மக்கள் யாருமே கூப்பிடல தெளிவா இருந்த முதல் மூணு நாட்கள் தெளிவா இருந்தவங்க இன்னைக்கு எதோ தனித்தனி கும்பல்கள் இருக்கிறது எனக்கு பிடிக்கிறது ஏன்னா இவ்வளவு ஏன் பேசுறேன்னா ரொம்ப எமோஷனலா ஹர்ட் ஆயிட்டேன் நான் ஏதோ நல்லது பண்ண போய் என்னென்னமோ நடந்துட்டு இருக்கிறது அது என் பேரை சொல்லி நிறைய பேர் நடத்திட்டு இருக்காங்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல அண்ட் இங்க இருக்கிற யாரு கூட அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் வந்து என்னன்னா இருந்து ஒரு ஒரு போட்டோ ஒரு அஞ்சாறு பேர் போட்டோ போட்டு இந்த ஆக்டர் இந்த ஆக்டர்னு ஒரு அஞ்சு ஆக்டரை போட்டு அதுல என் போட்டோவை போட்டு நீங்களாம் மினிஸ்டர் ஆவாங்க நீங்களாம் அரசியல் வர அரசியல் வந்து அரசியல் வர அளவுக்குலாம் எனக்கு அறிவு இல்லை அறிவு பத்தாது நான் ஒரு கருத்தை எடுத்துக்கிறேன் ஒரு விஷயத்த சொல்லி மக்கள் கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துறேன் இதை மக்கள் போராடுறாங்க அதை அரசியல்வாதிகள் பாக்குறாங்க அவங்க அதுக்காக ஒரு சொல்யூஷன் கொண்டு வராங்க இது வந்து இது வந்து ஜனநாயக ப்ராசஸ் இது அன்னைக்கு பாரதியாரும் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு இதுக்காக திடீர்னு வந்து அரசியலுக்குள்ள வாங்க நீங்க வந்து நாடாளுமன்றம் இது வந்து சுத்தமா எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் எந்த ஒரு இது அரசியல் நோக்கத்துக்காக எல்லாம் செய்யலை நல்ல விஷயத்துக்காக செஞ்ச ஒரு விஷயத்த வந்து அரசியல் சாயமும் பூசாதீங்க ஏன்னா கண்டாது உங்களுக்கே நான் சொல்றேன் ஐ எம் நாட் லீடர் மெட்டீரியல் நான் லீடர் கிடையாது அதனால வந்து தயவு செஞ்சு இந்த விஷயம் பண்ணாதீங்க வேண்டி எனக்கு வந்து எமோஷனல் ஹேர்ட் ஆகுறதுனாலதான் இதெல்லாம் சொல்றேன் உண்மையிலேயே ஜல்லிக்கட்டுக்கு தீர்வு வேணும்னா இன்னைக்கு நானும் அதுக்காகதான் காத்துட்டு இருக்கேன் அவங்க என்ன வந்து சொல்ல போறாங்கன்னு நானும் தான் பாத்துட்டு இருக்கேன் சோ நான் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உண்மையிலே தீர்வு வேணும்னா அவங்க இந்த பிரச்சனையை பத்து வருஷ காலமா போராடிட்டு வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கறதுதான் எனக்கு சரியின்னு படுது அதனாலதான் நான் அவங்களுக்காக வெயிட் பண்ணிருக்கேன் தயவு செஞ்சு என்னோட இதையே சொல்லியோ இது பண்ணியோ வேற ஏதோ கொள்கைகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க நான் முழுக்க முழுக்க இந்த விஷயத்துல இறங்க ஜல்லிக்கட்டு வேணுங்கிறதுக்காக நாட்டு மாடுகள் காப்பாற்றப்பட வேணுங்கிறதுக்காக இதுல வேற எந்த சாயமும் பூசாதீங்க வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் தொடர்ந்து ஜல்லிக்கட்டுக்காக நான் குரல் கொடுத்து கொண்டேதான் இருப்பேன் நாட்டு மாடுகளுக்காக குரல் தான் இருப்பேன் வேறு சாயம் பூசாதீர்கள் அவ்வளவுதான் என்ன நண்பான வேண்டுகோள் நன்றி